நிகழ்ச்சியினூடாக அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று ஒரு ஆரோக்கியமான உரையாடல் ஒன்றை நிகழ்த்தப் போகின்றோம். ஏனென்று சொன்னால், இன்று குடும்பங்களுக்குள், அதாவது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் பல பிரச்சனைகள், பல முரண்பாடுகள் இருக்கின்றன. அதை பற்றி பேசுவதற்காக இங்கே பெற்றோர்களும் பிள்ளைகளும் வந்திருக்கின்றார்கள். ஒரு நல்ல சமூகம் உருவாகும் என்றால் பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கும் இடையில் ஒரு சுமூகமான உறவு நிலை இருந்தால்தான் ஒரு நல்ல சமூகம் உருவாகும். அந்த வகையில் எல்லோரையும் இன்றைக்கு சிந்திக்க வைப்பதற்காகவும் சில விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும் இந்த நீயா நானா எல்லோருமா நிகழ்ச்சி அமையப் போகின்றது. முதலாவதாக பெற்றோர்களிடம் பேசுவோம். சொல்லுங்க அம்மா.
நாங்கள் இன்றைக்கு பல வருட காலமாக இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் இந்த நாட்டு பண்பாட்டு கலாச்சாரங்களோட வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நாங்கள் இன்னமும் எங்கண்ட பண்பாட்டு கலாச்சாரங்களை தான் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அதே நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தால் இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் செய்யணும்னு சொன்னால் அவை ஏன், எதுக்கு, எப்படி என்று நூறு கேள்வி கேட்கினோம். சில சில விஷயங்களுக்கு விளக்கம் சொல்ல இயலாது. எங்களோட ஆட்சி செய்தால் அதை பார்த்து அம்மா செய்தால் அதை பார்த்து நாங்கள் செய்கிறோம். உதாரணமாக சொல்ல போனால் ஒரு பள்ளி நாள் அல்லது விரத நாளில் காலையில் எழும்பினோன்னா குளியுங்கோ முழுகுங்கோன்னு சொன்னால் ஏன் எதுக்கண்டு கேட்கினோம். அதுக்கு விளக்கம் தேவையில்லை. ஒரு நாளை நாங்கள் தொடங்கக்குள்ள சுத்தபத்தமாக நல்லதாக தொடங்க ஒரு பிழையும் இல்லை தானே. ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளினம் இல்லை. அது மட்டுமில்லை, எங்கள் பண்பாட்டு முறையிலே முக்கியமான விஷயம் ஒன்று விருந்தோம்பல். அந்த விருந்தோம்பல் முறையிலே அவர்களுக்கு பெருமளவு ஈடுபாடு இல்லை. குறிப்பாக சொல்ல போனால் நண்பர்களோ உறவினர்களோ வீட்டுக்கு வந்தால் அவர்களை வரவேற்று உபசரித்து அவர்களோட நேரத்தை கழிக்க விரும்பினம் இல்லை. அப்படி வந்தாலும் கூட எங்கண்ட கரைச்சலுக்கு வெறீனமே ஒழிய விருப்பத்தோட வெறீனம் இல்லை. அப்ப இப்படி இவர்கள் நாங்கள் செய்ய பண்பாடு கலாச்சாரங்களை இவர்கள் பின்பற்றாமல் விட்டதால எங்களுக்கு அடுத்த சந்ததியினர் எங்கண்ட கலாச்சாரங்கள் எல்லாத்தையும் மறந்து எங்கண்ட பண்பாடுகள் எல்லாம் அழிஞ்சு போடுமென்று நாங்கள் பயப்படுறோம்.
நன்றி அம்மா. அம்மா சொன்ன கருத்து தொடர்பாக குருபரன் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் பண்பாடு பின்பற்ற இல்லைன்னு சொல்ல இயலாது. தமிழ் மொழியை படித்தவங்களுக்கு எல்லாருக்கும் பண்பாடுகள் தெரியும். ஆனால் சில நேரத்தில் பின்பற்ற இல்லை தான். அதுக்கு இங்கே இந்த சூழல் தான் காரணம். இப்போ காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு பின்னேரம் அங்கே வரைக்கும் இருந்துட்டு இரவு தான் வீட்டை போகிறோம் நாங்கள். அதுக்கு பிறகு ஒவ்வொன்றை செய்ய சொல்ல எங்களால் முடியாமல் இருக்குது. எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல இயலாது, நேரம் தான் கிடைக்கிற இல்லை. மற்றது வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்து அவர்களோட வந்திருந்து கதைக்க சொல்கிறீங்க. ஆனால் அவ எங்களோட கதைக்கிறதில்ல, ஊர் பிரச்சனை தான் கதைக்கிறது. எங்களுக்கான நேரம் கூட எங்களுக்கு இல்லை. இதுக்கு ஏன் தேவையில்லாமல் அவைகளோடு இருந்து கதைச்சு புரிஞ்சோன்னு இருப்பான்னு தான் எழும்பி போகிறோம் நாங்கள். மற்றது சில முறைகளை கடைப்பிடிக்க சொல்கிறீங்க, ஆனால் காரணம் கேட்டால் சொல்கிறே இல்லை. அது அப்படித்தான் முன்னோர்கள் செய்தவை என்று சொல்லிட்டு செய்ய சொல்கிறீங்க. எதுக்கும் காரணம் வேணும் தானே. இதனால் அவைக்கும் எங்களுக்கு இடையில முரண்பாடு வருது.
எந்த நாடுகளில் வாழ்ந்தாலும் எங்களுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டியது எங்களோட பொறுப்பு தான். ஆனால் பெற்றோர்கள் கருத்து இப்படி இருக்க பிள்ளைகள் கருத்தையும் நாங்கள் கவனத்தில் கொள்ளதான் வேணும். ஆனால் இதுகள் எல்லாமே ஒரு புரிதலூடாக செய்தாலொழிய மற்றும்படி இதை நடைமுறைப்படுத்துவதென்பது மிகவும் கடினமான விடயம். அதற்குத்தான் தமிழ் கல்வியும் தமிழ் ஆசிரியர்களும் பிள்ளைகளுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு அம்மாவாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்கள் எல்லாரும் வெவ்வேறு காரணங்களுக்காண்டி எங்களோட நாட்டில் இருந்து புலம்பெயர்ந்து இங்கே வந்திருக்கிறோம். அப்படி வந்த நாங்கள் எங்களோட குடும்பத்துக்காக உழைக்க வேண்டியதாக இருக்குது. எங்களோட பிள்ளைகளோட கல்வி, ஆரோக்கியம் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஊரில் இருக்கிற எங்களோட உறவுகளுக்காகவும் ஓடி ஓடி உழைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால எங்களோட தனிப்பட்ட துறை சார்ந்த முன்னேற்றங்களை கவனிக்க எங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்குது. இந்த நாட்டு மொழியான பிரெஞ்சு மொழியை எங்களுக்கு முழுமையாக கற்க முடியாமல் போயிட்டுது. இதையெல்லாம் விளங்கி கொள்ளாத எங்களோட பிள்ளைகள் எங்களுக்கு பிரெஞ்சு தெரியாதுன்னு பல நேரங்களில் எங்களை அவமரியாதை செய்யணும். இது எங்களுக்கு சரியான மனவருத்தமாக இருக்குது.
உண்மையிலேயே இது ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். பல பெற்றோர்கள் சொல்ற ஒரு குறையாகவும் இருக்குது. இது பிள்ளைகள் தான் விளங்கி கொண்டு நடக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு மாணவியாக ஒரு பிள்ளையாக கிருத்திகா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
பிள்ளைகள் பெற்றோரை அவமதிப்பது பிழைதான். ஆனால் இப்படியான பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் என்றால் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு நெருக்கம் உண்டாகி இருக்கணும். அதுக்கு முதல் பெற்றோரும் பிள்ளைகளும் வீட்டில் ஒழுங்காக கதைக்கணும். சில வீட்டில் நேரம் இல்லை என்ற காரணத்தினால பெற்றோரும் பிள்ளைகளும் கதைக்கிறதே இல்லை. இப்படி இருக்கைக்குள்ள பெற்றோர் மட்டும் எப்படி பிள்ளைகளை எல்லாத்தையும் அவைகளோட பகிர சொல்லி கேட்கலாம்? பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு துணிச்சல் வரும்? அப்படி இருந்தும் ஒரு வீட்டில் பிள்ளை போய் அவைகளோட விருப்பங்களையோ அல்லாட்டி பிரச்சனைகளையோ பெற்றோர்கிட்ட சொல்லும்போது பெற்றோர் உடனடியாக பிள்ளைகளை நிராகரிக்கிறீனம், இல்லாட்டி எதிர்ப்பை தெரிவிக்கிறீனம். அப்படி இருக்கைக்குள்ள பிள்ளைகளுக்கு எப்போது சான்ஸ் கிடைக்குதோ அப்போதெல்லாம் பெற்றோரை அவமதிக்கிறீனம்னு நான் நினைக்கிறேன்.
கிருத்திகா சொன்ன கருத்து உண்மையிலேயே கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விஷயம்தான். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பெற்றோர்கள் தங்களோட பிள்ளைகளுக்கு கஷ்டம் தெரியக்கூடாது என்று சொல்லி எல்லாத்தையும் செய்ய செய்ய ஓடி ஓடி அதுக்கு வேற உழைக்கணும். ஆனால் தங்களோட பிள்ளைகளுக்கு அவர் பட்ட கஷ்டங்களையும் அவர் கடந்து வந்த பாதையையும்.
டெலிபோன் பார்க்கறதால ஒரு தூக்கமின்மையான பிள்ளையா காணப்படுகிறீர்கள். அது மட்டுமல்லாமல் உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம இருக்கிறீர்கள். அதோட ஒரு கேள்வி கேட்டா டக்குன்னு கோபப்படுறீர்கள். இத பெற்றோர்களின் சார்பாக ஒரு பெரிய பிரச்சனையா நான் முன்வைக்க விரும்புகிறேன்.
நன்றி அம்மா. மதுசாந்தினி கையை வைத்தி இருக்கிறீங்க, நீங்க என்ன சொல்ல போறீங்க?
பிள்ளைகள் அதிகமாக ஃபோன் பார்க்கணும்னா அதனால நிறைய பிரச்சனையும் வருதான். ஆனால் இந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பிள்ளைகள் கைக்கு ஃபோன் எப்படி போயினாங்க? பெற்றோர்கள் தான் வாங்கி கொடுக்கணும்.
எந்த வயசுல என்னென்ன வாங்கி கொடுக்கணும்னு பெற்றோர்களுக்கு தெரியலாம். சரி, அப்படி வாங்கி கொடுக்கனாலும் அது ஒரு கட்டுப்பாட்டோட என்னத்துக்கு பாவிக்கணும், எவ்வளோ தூரம் பாவிக்கணும்னு சொல்லி கொடுக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு படிப்பு தேவை படிப்பு தேவைக்காகனு வாங்கி கொடுக்காங்க. நான்லாம் படிக்கும் போது என் அப்பா அம்மா ஃபோனில் தான் எல்லா வீட்டு வேலையும் செஞ்சாங்க. இவங்க சொல்ற மாதிரி பாதுகாப்புக்காக ஒரு ஃபோன் தேவைன்னா அதுக்கு ஒரு சின்ன ஃபோன் காணுமே, எதுக்கு பெரிய ஸ்மார்ட் ஃபோன் பெரிய ஐஃபோன் தான்? இப்படி பெரிய ஃபோன்லாம் வாங்கி கொடுக்கறனால எவ்வளோ பேர்கிட்ட களவு போயிருக்கு, சில பேர்கிட்ட அடிச்சு பறிச்சு வாங்கிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே யார் காரணம்? பெற்றோர்கள் தானே. சரி, பிள்ளைகள் ஃபோன் அதிகமாக பார்க்கணும்னா இப்போ பெற்றோர்களும் சரிசமமாக இந்த ஃபோன் தான் பார்க்கணும். நாங்கள் ஒரு ட்ரெயினுக்கு போனாலும் சரி, ஒரு கொண்டாட்டத்துக்கு போனாலும் சரி, எல்லாரும் ஃபோனில் தான் இருக்கணும். வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவ் ஆகிக்கணும். பிள்ளைகள் இங்கே படிச்சு கொண்டிருக்க, அங்கால பெற்றோர் மேலே சத்தமாக ஃபோன் பேசுறது, சத்தமாக நாடகம் பார்க்குறது என்று எல்லாம் செஞ்சு கொண்டிருக்காங்க. அதனால இந்த இடத்துல பிள்ளைகளை மட்டும் குற்றம் சொல்றதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
விவாதம் இப்பதான் சூடு பிடிக்குது என்று நினைக்கிறேன். மற்றவர்கள் பேசுவதற்கு முன்னதாக இன்று சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் வைத்தியர் கலாநிதி திரு ரிவியன் அவர்களிடம் பேசுவோம். சொல்லுங்க டாக்டர்.
எல்லாருக்கும் வணக்கம். முதலாவது இந்த மேடையில் எனக்கு இந்த வாய்ப்பை தந்ததுக்கு நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் பல பிள்ளைகளை சந்திக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் பல புது புது பிரச்சனைகளை சொல்லினோம். அதில் பெரும்பாலானவர்கள் சொல்வது என்னென்னா பள்ளி சுமை. அதாவது இங்கே பிள்ளைகள் வீட்டில் இருக்கிற நேரத்தை விட பள்ளிகள் இருக்கிற நேரம் தான் அதிகம். வீட்டை வந்தாலும் வீட்டு வேலைகள், வீட்டு பாடங்கள், மேலதிக வகுப்புகள் என்று போவைக்க பிள்ளைகளுக்கு ஓய்வு நேரம் என்பது மிக குறைவாக தான் இருக்குது. இது அவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இருக்கிற சிறிய ஓய்வு நேரங்களையும் இன்று பிள்ளைகள் திரைகள்லையும் தொலைபேசிகளையும் இருக்கிறோம். இதனால் அவர்களோட மன அழுத்தம் மேலும் அதிகரிக்கும். அதோட கண் நரம்புகள் பாதிக்கப்படுதல், சிந்தனை திறன் குறைதல் போன்ற பல பிரச்சனைகள் இருக்கு.
தான் வாரேன். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஒரு வளர்ந்த பிள்ளையாக, படித்து முடித்து வேலை செய்கிற ஒரு பிள்ளையாக, வேறு என்ன காரணங்களுக்காக இன்று பிள்ளைகள் பெற்றோர்களுடன் பிரச்சனை படினம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
பெற்றோர்கள் பிள்ளைகளை நம்புறது இல்லை, அதுவும் ஒரு குறையாக தான் இருக்குது.
தவறான நிலையில வச்சு உங்களை வந்து வீடியோக்கள் படங்கள் எடுத்து அதுகளை சமூக வலைத்தளங்களில் போடலாம். இதால் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. அது மட்டுமல்ல, இந்த கொலை, தற்கொலை போன்ற இந்த சமூக வன்முறையிலேயும் ஈடுபடுவீங்க. இது வந்து நடந்திருக்கு, இப்பவும் நடந்து கொண்டிருக்கு. அப்போ அதால் வந்து நாங்கள் இந்த விடயத்தில் நாங்கள் பயப்படுறோம். பட் அது மட்டும் இல்லை, இப்படியான இந்த இடங்களுக்கு வந்து சமூக அந்த வயது வேறுபாடு இல்லாமல் நிறைய பேர் வரையணும். அப்போ நாங்கள் இப்படியான விடயங்களுக்கு அனுப்புறதுக்கு அந்த இடங்களுக்கு நாங்கள் பயப்படுறோம் தான்.
இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கிறதா என்ற ஊடக செய்திகள் கடந்த வருட இறுதியில் பிரான்ஸ் பரபரப்பாக பேசப்பட்டது. பாரிஸ் பதினொன்று மீட்டு பேரண்ட்ஸ் என்ற ஒரு போராட்டத்தை பெற்றோர்கள் இணைந்து நடத்தியுள்ளார்கள். பாரிஸில் பதினாறு பாடசாலை பணியாளர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் பிள்ளைகள் மீது வன்முறை குற்றச்சாட்டுகள் காரணமாக. இன்னும் சொன்னால் பிரான்சில் எஸ்ஓஎஸ் பிரீஸ்குலர் என்கின்ற அமைப்பு நடத்திய ஆய்வு எம்மையெல்லாம் அதிர்ச்சிக்குள்ளாக்குறது.
என்றால் பாடசாலையில் நடக்கின்ற வன்முறைகள், அதாவது வான் பிள்ளைகள் சாப்பிட மறுக்கிற பிள்ளைகளை வாந்தி எடுக்கும் வர உண்ண வைக்கிறது, இருட்டறையில பூட்டி வைக்கிறது, இன்னும் சொன்னா பராமரிப்பு நிலையங்கள்ல பெற்றோர்களின் அனுமதி இல்லாமல் பிள்ளைகளின் முடியை வெட்டினது, அதை விட பாலியல் குற்றச்சாட்டுகள், இப்படியான பதிவுகள் நம்மை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இது வன்முறையை பார்த்து கொண்டிருக்கிறதே குற்றம் என்று சொல்ற இந்த பிரான்ஸ் நாட்டில் இன்றைக்கு வருடாந்தம் நடக்கின்ற வன்முறை பதிவுகள் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் என்று ஆய்வு சொல்லுது. அப்படி இருக்கும்போது பிள்ளைகளே, நீங்கள் வெளியில எப்ப குழந்தைகளாக நீங்கள் படிக்கவோ வேலைக்கோ போகிறீங்களோ அப்ப இருந்தே எங்களுக்கு பிள்ளைகள் தொடர்பான பாதுகாப்பும் அவைகள் சார்ந்த அச்சமும் எங்களுக்குள்ள இருந்து கொண்டுதான் இருக்கு. அப்ப நாங்கள் உங்களை உங்களோட பாதுகாப்பு கருதி நாங்கள் அதை எல்லாத்தையுமே கருத்துல கொள்வோம் என்றதை நீங்கள் உணர வேணும். நன்றி.
நன்றி அம்மா. சிறுவர் மீதான பாலியல் வன்முறை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாய் கொண்டு இருக்கும் அதே நேரம் சர்வசாதாரணமாய் கொண்டே வருகிறது. அது தாயகத்திலும் சரி இங்கேயும் சரி. இதனால சிறியோர்களும் பெரியோர்களும் கூட அடிமையாகி மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டி வேறு என்ன காரணங்களுக்காக இன்று பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று டாக்டர் நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இன்று மருத்துவமனைகளில் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு வர பல பிள்ளைகளை பார்க்குறோம். அவர்கள் டிப்ரெஷன் என்று வாராங்க. அந்த டிப்ரெஷனுக்கு என்ன காரணம் என்று பார்க்க இந்த முக்கிய பிரச்சனையாக இருப்பது பிள்ளைகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவது. இந்த கவலைக்குரிய விடயம் என்னண்டா, அந்த பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களிடமே இதை சொல்லாமல் இருப்பது. அதை விட கொடுமையான விடயம், அந்த பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியாமல் இருப்பது. நாங்கள் பிள்ளைகளோட தொடர்ச்சியாக கதை கேட்க, அவர்கள் அந்த கதைகளை கேட்க கேட்க மிக கவலையாக இருக்குது. ஏனெண்டா நீண்ட கால நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், ஆசிரியர்கள் என பலதரப்பட்டவர்களால் இந்த பிள்ளைகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார். இது அவர்கள் என்னென்ன வெளியே சொல்லுறது என்று தெரியாமலேயே பலர் இன்று மனநோயாளியாக இருக்கிறார்.